வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா முழு முயற்சியோடு இறங்கி அதில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தான். அதுவும் இல்லாமல் எந்த ஒரு செயலை செஞ்சால் சிறப்பாக இருக்கணும்னு நான் அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு மனதை எப்பயும் அலைப்பாயக்கூடியவங்களும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும், எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இந்த முப்பது நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றத்தெல்லாம் சந்திக்க இருக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? ஏன்னா இந்த மாத கிரக நிலை பல்வேறு விதமாக அமைந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ஜூன் முப்பதாம் தேதி வந்து உங்களுக்கு சனி வக்கரக பயிற்சியும் ஏற்பட இருக்குது. இதனால் என்னென்ன மாற்றங்கள் நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க? இந்த சனி வக்கரக பயிற்சினாலும் உங்களுக்கு பலன்கள்லாம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்மளுடைய ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனை ஆத்மகாரகனான சூரியனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் சக்தி எப்பவுமே இருக்கும். ச அதே மாதிரி பிறக்கும் இந்த ஆனி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி உங்களுடைய மூத்த சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் சரியான சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மனதில் இருந்த ஒரு ஆன்மீக சிந்தனை கூட அதிகரித்து காணப்படும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வரலாமா அப்படின்னு நினைத்தவங்களுக்கு இந்த மாதத்தில் சென்று வருவதற்கான யோகம்லாம் இருக்குது. நல்லவர்களின் அறிமுகத்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு. உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இதுவரை இருந்த சங்கடங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இனி உங்களுக்கு பண வரவு ஓரளவு திருப்திகரமாகவே இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ் மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
அதே மாதிரி இந்த மாதத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் ஜூன் பத்தொன்பதாம் தேதி மு முதல் வக்கரகம் அடைவதால் தொழிலையும் உத்தியோகத்துலேயும் இருந்த நெருக்கடியும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. பணிபுரியும் இடத்துல இருந்த நெருக்கடியும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். ஏன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்குது. அதனாலேயே நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் முன்னேற்றத்துடன் நீங்கள் செயல்பட முடியும். உங்களுடைய தேவையெல்லாம் நிச்சயமாக இந்த மாதத்தில் பூர்த்தியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பொருளாதார நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக அதற்கான முயற்சியெல்லாம் செய்யுங்க. அதில் ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு அந்நியர்களின் உதவி அதிகமாக இருக்குங்க. குருவின் பார்வையால் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அது திருமணமாக இருக்கலாம், காது குத்தாக இருக்கலாம், அல்லது வளைகாப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அதே மாதிரி இந்த இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூன் பதினைந்து, பத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, ஜூன் ஜூலையில் ஒன்று, ஆறு, பத்து, பதினைந்து ஆகிய நாட்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கலஸ்தரகாரகனான சுக்கிரன் மனக்காரகனான சந்திரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு உழைப்பால் வெற்றி பெறக்கூடிய நாட்களாக தான் அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி நல்லவர்களின் அறிமுகத்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. வெளிநாட்டில் இருந்து வரும் தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுவும் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு செயல் வந்து இந்த டைமில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாளாக எதையாவது ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரார்த்தனை எல்லாமே இப்போ நிறைவேறும். இதுவரை உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே ஜூன் பத்தொன்பதாம் தேதியோடு உங்களுக்கு அனைத்து பிரச்சனையுமே விலகுது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே மாதிரி தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே குரு சஞ்சரிப்பதனால அலைச்சல் அதிகரித்தாலும் உங்களுடைய நிலையும் படிப்படியாக உயரும்.
செல்வாக்கு செல்வம் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவித்தவங்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன்லாம் கிடைக்கும். பிள்ளைகளாலும் நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி ரா லாப ராகுவால் வருவாயில் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. ராகு பகவானால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. வெளிநாட்டு முயற்சியிலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவு சிறப்பாகவே இருக்குது. சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளாக கோயிலுக்கு போகலாம், வேண்டுதலாக இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிலாம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேண்டுதல்லாம் இப்போ நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு அமையும். அதே மாதிரி தம்பதிகளுக்குள்ளேயும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கலைத்துறையினருக்கு நல்ல ஒரு முயற்சிக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் அடுத்த முப்பது நாட்களும் அமைந்திருக்கு. விவசாயத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறதுனால நல்ல ஒரு லாபம் உங்களால் பெற முடியும். உங்களுக்கு ஜூன் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நடராஜரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். ரிஷபராசியில் மிருகசீரிடம் ஒன்றா ரெண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் வீரியக்காரகனான செவ்வாயோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய செயலில் நல்ல ஒரு வேகம் இருக்கும். அதனாலேயே நிறைய சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த ஆனி மாதமும் உங்களுக்கு யோகமான மாதமாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால பண வரத்தும் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு பண வரத்துலேயும் பொருளாதார ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி தொழிலில் இருந்த தடை எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. ஏழாம் இடத்துல குரு பார்வை உண்டாவதுனால கூட்டு தொழில் ஏற்பட்டிருந்தவங்களுக்கு நல்லா விலகி அந்த கூட்டு தொழிலெல்லாம் இருந்து விலகி தனியாக தொழில் த தொடங்க ஆரம்பிப்பீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. நண்பர்களாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். சிலரெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை கூட இந்த மாதத்தில் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு உங்களுடைய பெரியவர்கள், அதாவது உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கமிஷன் ஏஜென்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இது அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே இருந்த இணக்கமான ஒரு சூழ்நிலையெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி பிள்ளைகளோட மேற்கல்வி முயற்சிக்கு நீங்கள் முயற்சி செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக முயற்சி செய்கிறது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் வக்கரகம் அடைவதால் அரசு அலுவலகங்களில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ஏழு, ஜூலை ஆறு, ஒன்பது, பதினைந்து ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு துர்க்கையை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த ஒரு செயல் கூட நிறைவேறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நீங்கள் மறக்காமல் துர்க்கை அம்மனுக்கு வாரத்தில் ஒரு ஒரு டைமாவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். Thank you.